வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியான பொங்கல் வேலையால் லைட்டாக கொஞ்சம் ஃபீவர், கோல்டும், அதனால் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அத்தியாயம் 87. அனைவரும் செங்குழலியின் இல்லத்திற்கு வந்து அரை மணி நேரத்திற்கும் மேல் கடந்து இருந்தது. யாரும் எதுவும் பேசவில்லை. ஆழ்ந்த மௌனம் நிலவியது. கொடி கூடத்தில் ஒரு சுவற்றில் சாய்ந்து அமர்ந்திருக்க அருகே அவளைப் போலவே உட்கார்ந்து இருந்தார் மல்லி. ஏன் கொடி, அழகன் சொன்னது எல்லாம் நிஜமா? அவளிடமிருந்து மறுமொழி வரவில்லை. உன்னைத்தான் கேட்கிறா உன்னோட சித்தி என ஐயப்பன் குரல் உயர்த்த, எனக்கு காது கேக்குது சித்தப்பா. அப்ப பதில் சொல்லு. அதான் மாமா சொல்லுச்சே. சித்தப்பா மகனை நீ ஆசைப்பட்டியா கொடி என இம்முறை குழலி வினவ ஆம் என்பது போல் தலையசைத்தாள். ஏண்டி சொல்லல? மாமனை மாதிரி தம்பின்னு சொல்ல உனக்கு வாய் வரல, அப்புறம் எப்படி நான் வந்து சொல்லுவேன்? சொன்னா மட்டும் நீயும் உன்னோட வீட்டுக்காரரும் போய் சம்பந்தம் பேசி கட்டி வச்சிருவீங்களா? அவர் அமைதி காக்க, நான் தயாளனை ஆசைப்பட்டது நிஜம்தான். இப்பவும் எனக்கு அவன் இஷ்டம்தான். ஆனா ஒரு நாளும் கட்டிக்கணும்னு நினைச்சது இல்லை. முதல்ல இருந்து மாமனை கட்ட மாட்டேன்னு சொன்னதுக்கும் இதுதான் காரணம். அண்ணனை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தம்பியை எப்படி கல்யாணம் செய்யறது? மாப்பிள்ளக்கிட்ட நீதான் தயாளனை பத்தி சொன்னியா கொடி என சேது வினவிட, நான் மாமா உட்பட யாருக்கிட்டையும் இதை பத்தி மூச்சு கூட விட்டது இல்லப்பா. அந்த பரதேசி தான் தானா வந்து பேசி வம்ப இழுத்து வச்சுட்டான். பரதேசியா என மல்லி சிரிக்க, ஆமா, என்னென்ன பேசி என்னை எப்படியெல்லாம் பாடா படுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா இந்த 3 மாசமா? எது 3 மாசமாவா என்று ஐயப்பன் திகைக்க, விவாகரத்தான மறுநாளே ரோட்ல வழிமறிச்சு வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டான். அதான் உன்னோட புருஷனை விட்டுட்டு வந்துட்ட இல்லை, என்னை கட்டிக்கன்னு அப்ப இருந்து ஒரே இம்சை. சேது, ஏன் கொடி எங்ககிட்ட எதுவும் சொல்லலை? சொன்னா என்ன செஞ்சிருப்பீங்கப்பா? போய் என்ன ஏதுன்னு பேச இருப்போம்ல. பேசி? அவரிடம் பதில் இல்லாமல் போக, முதல்ல அப்ப நீங்க நிதானத்துல இருந்தீங்களா? நாள் முழுசும் கள்ளுக்கடையில தானே குடும்பம் நடத்துனீங்க. நான் யார்கிட்ட போய் சொல்றது? அம்மா கிட்டயா? அம்மா என்ன செஞ்சிருக்கும்? இல்லை அதால தான் என்ன செய்ய முடியும்? சித்தி சித்தப்பா கிட்டயா? பெத்த உங்களை விட்டுட்டு அவங்க முன்னாடி போய் எப்படி நிற்கிறது? எப்படின்னாலும் கடைசியில செய்தி மாமா கிட்ட போகத்தான் போகுது. அதான் நேரா அதுக்கிட்டேயே போய் சொல்லிட்டேன். அது என்னன்னா தன்னோட அண்ணனை எப்படி வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கும் போல. கிடைச்சிச்சு நல்ல சான்ஸ்ன்னு கல்யாணத்தை பேசிட்டு வந்துடுச்சு. சின்ன தாத்தா புத்தியை அப்படியே கொண்டு பிறந்திருக்கான். அவரு பஞ்சவர்ணம் அம்மாச்சியை கட்டிக்கிட்ட மாதிரி இவன் என்னை கட்டிக்க பிளான் போடுறான். அவளின் வார்த்தையில் அனைவருக்குமே அனிச்சையாய் சிரிப்பு வர, நான் கூட கோயிலில் அவனாதான் உன் பக்கத்துல வந்து நிற்கிறான்னு இல்லை நினைச்சேன். ஆனா வேற என்னமோ நடந்திருக்கு போலையே என்று வினவினான் ஐயப்பன். முகத்தை சுருக்கிய கொடி, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா.
நீ சொல்றது நம்புற மாதிரி இல்லையே என் அண்ணன் மகளே. என்ன நடந்துச்சுன்னு மறைக்காம சொல்லிட்டா உனக்கு நல்லது. ஓ சரி, சொன்னா என்ன செய்வீங்க, சொல்லலைன்னா என்ன செய்வீங்கன்னு முதல்ல எனக்கு விவரம் சொல்லுங்க. அப்புறம் நான் சொல்றதா வேணாமான்னு யோசிக்கிறேன். என்ன பேச்சு இது கொடி என குழலி மகளை கண்டிக்க, வேற எப்படிமா பேசுறது நான்? நீங்க செஞ்ச கூத்துல என்னோட கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் கல்யாணம் செஞ்சுக்குவேன்னு மாமா வாக்கு கொடுத்துடுச்சு. முதல்ல நாளும் பரவாயில்ல, பொண்ணு எதுவும் அமையலை. ஆனா இன்னைக்கு மீனாட்சி தயாரா இருக்கா. ரெண்டு பேரும் ஃபோனில் பேசினதை கேட்டீங்க தானே? மாமா அந்த பிள்ளையை கட்டிக்கணும்னு நினைக்கிறது அதோட ஆசைக்காக இல்லை, ஸ்கூலுக்காக, அதில் படிக்கிற பிள்ளைகளுக்காக, இந்த ஊரோட வருங்காலத்துக்காக. உங்களுக்கு புரியுதா? இப்போதைக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை நான் இப்படி தனியாக வந்து இருக்கிறது தான். தயாளன்னு இல்லை, எவனா இருந்தாலும் மாமாவோட சந்தோஷத்துக்காக கட்டிக்க நான் ரெடி. அது சொன்ன மாப்பிள்ளையை கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுல சம்மதம் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் சேர்ந்து வேற மாப்பிள்ளையை பாருங்க, கட்டிக்கிறேன் என்றவள் எழுந்து செல்ல, ஏய் கொடி, அப்ப அவன் மேல நீ ஆசைப்பட்டது என வினவினாள் மல்லி. அதுக்கு என்ன செய்ய முடியும்? எல்லாருக்கும் ஆசைப்பட்ட மாதிரியே வா வாழ்க்கை அமையுது. பிடிக்கலனாலும் வாழத்தானே செய்கிறாங்க. ஏன் முதல்ல கட்டினவன் கூடவே பிடிக்காம அத்தனை மாசம் குடும்பம் நடத்தலையா நான்? நல்லவனா இருந்திருந்தா மனசு மாறி சந்தோஷமா கூட வாழ்ந்திருப்பேனோ என்னவோ. ஆனா என் தலையில் அப்படி எழுதலையே. கரையை தொட முடியாம திரும்ப கடலுக்கே வந்து சேர்ற அலையை மாதிரி ஆதிக்குடிலுக்கே வந்து சேர்ந்துட்டேன். இப்ப அவனுக்கு பதிலாக இன்னொருத்தன், அவ்வளவுதானே. எனக்கு குடும்பம் நடத்துறது அப்படி ஒன்றும் கஷ்டமா இருக்காது என்று விட்டு சென்றாள். பெரியவர்கள் நால்வரும் அடுத்து என்ன செய்வது என புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வெளியே வந்த கொடியின் உணர்வுகள் கட்டுக்குள் இல்லை. பெற்றோரும் அவர்களின் உடன் பிறந்தோரும் இனி அடுக்கடுக்காய் எழுப்பப் போகும் வினாக்கள் எவற்றிற்கும் அவளிடம் பதில் இல்லாததால் அடுத்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடாது சட்டென்று வெளியேறிவிட்டாள். முதன் முதலாய் தனது மாமனை எண்ணி அச்சம் துளிர்த்தது. அழகன் தனது திருமண விஷயத்தில் இத்தனை தீவிரமாய் இருப்பான் என அவள் நினைக்கவில்லை. தமக்கை மகளின் நல்வாழ்விற்காக எதுவும் செய்வான்தான். ஆனால் தமக்கையர் மற்றும் அவர்களது துணைகளின் எண்ணத்திற்கு எதிராய்க்கூட செயல்படுவான் என்று எதிர்பார்க்கவில்லை. நீங்க சம்மதிச்சா எல்லாருமா சேர்ந்து கல்யாணத்தை நல்ல முறையில நடத்தலாம். இல்லைனா என் அண்ணனுக்கும் தங்கத்துக்கும் நான் செஞ்சு வச்சுக்கிறேன் என உரைத்த சொற்கள் அப்படி ஒன்றும் சாதாரணமானவை இல்லை. அதில் துணித்த அழுத்தமும் உறுதியும் நிச்சயம் செய்வான் என்பதற்கு கட்டியம் சொல்லின. அனைவரின் முன்னிலையிலும் மீனாட்சியிடம் பேசியது கூட மறைமுகமாய் உறவுகளிற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு என்றே தோன்றியது. முக்கியமாய் கொடிக்கு. மாமனின் விருப்பத்திற்காக எதையும் செய்யக்கூடியவள். அவனின் திருமணம் என்று வரும்போது அமைதியாய் வேடிக்கை பார்ப்பாளா என்ன? பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை என்றாலும் தான் தயாளனுடனான வாழ்வை ஏற்க தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த செயல்பாடோ என சிந்தனை இருந்தது. கொடி வீட்டில் சொல்லிவிட்டு வந்தது போல் பாவையின் விருப்பத்தை மீறி வேறு ஒருவனுடன் நிச்சயம் திருமணம் நடைபெறாது. அதற்கு அழகன் அனுமதிக்கவும் மாட்டான். அத்தோடு சொன்ன சொல்லை எப்படியேனும் செய்தும் காட்டிவிடுவான் அந்த பிடிவாதக்காரன். ஆனால் மாமனைப் போல் அத்தனை அழுத்தமாய் அவளால் உறவுகளிடம் பேச இயலாது.
தயாளனின் மீதான ரகசிய நேசம் பாவைக்குள் மெலிதான குற்ற உணர்வை ஏற்படுத்திவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மகளின் காதலை எந்த பெற்றோரால் தான் முழுதாய் ஏற்க முடியும்? அதுவும் இத்தனை ஆண்டு காலமாய் வேண்டாம் என ஒதுக்கிய ஓர் உறவுடன் நேசம் என்றால்? எதிர்பாராத தருணத்தில் இதுபோல் வெளிப்பட்டால் அவர்களின் மனநிலை? அன்னை, தந்தை, சிற்றன்னை, சிறிய தந்தை என நால்வரும் ஏற்கும்படியான பதிலை அவள் கொடுக்க வேண்டும். பொய் உரைத்தல் என்பது எல்லாம் இனியும் ஆகாது. கணினி வகுப்பிற்காக மதுரைக்கு செல்வதாய் சொன்னதில் துவங்கி தற்போது வரையிலான பொய்களின் பட்டியல் நீளம். கொடிக்கு இதற்கு மேல் அதனை தொடர விருப்பமில்லை. அதனால்தான் அனைத்திற்குமான ஒற்றை பதிலாய் தயாளனின் மீதான பிடித்தத்தை சொல்லிவிட்டாள். இனி அவனின் கரத்தில் எதுவும் இல்லை. நடப்பது நடக்கட்டும் என்ற மனநிலைக்கு வந்திருந்தாள். உறவுகளுக்கு இடையே விரிசல் மட்டும் விழாமல் இருந்தால் போதும் என்பது மட்டுமே தற்போதைய வேண்டுதலாக இருந்தது. அந்த எண்ணத்துடனே எங்கு செல்வதென புரியாமல் நடக்க பாவையை உரசியபடி வந்து வாகனத்தை நிறுத்தினான் தயாளன். திடீரென நடந்த நிகழ்வில் திகைத்து எவன்டா அது என்றவாறே திரும்பியவள் ஆடவனை கண்டதும் உடனே அமைதியாகி போனாள். என்னடி அலப்பி, காத்து போன பலூனாட்டம் இருக்க? ஏன் பேச மாட்ட? நக்கல்டா உனக்கு. அவன் சிரிக்க சட்டென நினைவு வந்தவளாய், இந்த நேரத்துக்கு இங்க என்ன செய்யற என பற்களுக்கு இடையே வார்த்தைகளை மென்றவாறே பதற்றத்துடன் 20 அடி தூரத்தில் இருந்த தனது இல்லத்தை பார்த்தாள். அழகன் நடந்ததை சொன்னான். எப்படியும் அக்காவும் மாமாவும் உன்னை கேள்வியா கேட்டு தொலைச்சி எடுத்திருப்பாங்க, அதான் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் என்றவன் அவளின் கைப்பற்றி தன் பக்கம் திருப்பி, எதுக்கு இந்த பதட்டம்? பார்த்தா பார்க்குறாங்க, அதான் அவங்களுக்கு எல்லாமும் தெரிஞ்சிடுச்சே. என்ன மெலிதான மூச்சை வெளியிட்டவள், அதுக்குள்ள உன்கிட்ட சொல்லிடுச்சா மாமா? அவன் என்னோட தம்பிடி, எப்படி சொல்லாம இருப்பான்? மாமாவுக்கு எப்பவும் நான் தான் முதல்ல இருந்தேன். இப்ப அந்த இடத்தை நீ பிடிச்சிட்ட. சிலுப்பி, பொறாமையில பொங்காதடி. அவனுக்கு நாம ரெண்டு பேருமே ஒண்ணுதான், வேற வேறையா நினைக்க மாட்டான். அப்புறம் அந்த முதலிடம் அவன் பொண்டாட்டிக்கு, நீயோ நானோ எவரும் அங்க போக முடியாது. மீனாட்சி உடனான அவனது உரையாடல் நினைவிற்கு வர, அதுவும் சரிதான் என்றிட, எங்க கிளம்பிட்ட இந்நேரத்துக்கு? நீ வேற ஏன், நானே எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏண்டி? இப்பதான் வீட்டில் பேசிட்டு வந்தேன். உடனே திரும்ப போக முடியாது, 4 பேரும் சுத்தி வளைச்சிடுவாங்க என்னை. அம்மாச்சியும் மாமாவும் பண்ணையில இருக்காங்க, என்னமோ அங்க போகவும் மனசு இல்லை என்றவள் சலிப்புடன் நடக்கத் தொடங்க, வா வீட்டுக்கு போவோம் என அழைத்தான் தயாளன். விளையாடுறதுக்கு உனக்கு நேரம் காலமே தெரியாதா? நிஜமா தாண்டி சொல்றேன். என் வீட்டுக்கு என்ன பதில் சொல்றது நானு? மாமனை பார்க்க போறேன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்ட? என்னை வீட்டு ஆளுங்க கிட்ட சிக்க வச்சு வேடிக்கை பார்க்கறதுல உனக்கு அப்படி என்ன சந்தோஷம்? இதுல என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? நீ தனியா இருந்தாலே எதுவும் செஞ்சிடுவியன்னு மனசு அடிச்சுக்குதுடி, அதான் வான்னு கூப்பிட்டேன்.
ஏனென்று புரியாமல் மெலிதாய் சிரித்தாள் பூங்கொடி. எப்பொழுதும் தயாளனிடம் பதிலுக்கு பதில் பேசத்தான் தோன்றும். ஆனால் இன்று ஏனோ நா எழவில்லை. தான் கணவனை விட்டு பிரிந்து வந்த நாளில் துணையாய் அவனும் பின்னோடு வந்திருக்கிறான் என மாமனின் மூலம் அறிந்த செய்தியும் மனதிற்குள் ஆண்டு கணக்கில் பூட்டி வைத்திருந்த காதலை குடும்பத்தாரிடம் உரைத்ததும் அவளுள் இருந்த இறுக்கத்தையும் தவிப்பையும் மறைய வைத்திருந்தது. இனி எவருக்கும் மறைத்தோ அச்சம் கொண்டோ எதுவும் செய்ய தேவையில்லை என எண்ணும் பொழுதே பெரும் நிம்மதியாய் இருந்தது கொடிக்கு. அது அவளின் இயல்பை மீட்டு எடுத்திருக்க எதிரே இருப்பவனை மனதிற்குள் வரவேற்று வைத்துக் கொள்ள தயாரானது இதயம். 2 வருடங்களிற்கு முன்னரே தனக்கு பாதுகாப்பாய் வந்தது 15 வருட நேசம். ஜல்லிக்கட்டில் பரிசாய் பெற்ற மோதிரம் முதல் இடைக்கு அணிவித்த ஒட்டியானம் வரை இவை மட்டும்தானா, இல்லை இவற்றிற்கு பின்னால் மற்றவருக்கு தெரியாமல் எதுவும் செய்திருக்கிறானா என சிந்தனை எழுந்தது. என்னடி ஒன்றும் சொல்லாம சும்மா பார்த்துட்டு நிற்கிற? என்ன சொல்லணும்? வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன். இப்படி வந்து அடிக்கடி நிற்காத. என்னோட அப்பா ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டார். அப்புறம் வீணா பஞ்சாயத்து ஆகிடும். ஆனா ஆகிட்டு போகுது, அதை நான் பார்த்துக்கிறேன். என்னை கட்டிக்கிற எண்ணம் இல்லையா உனக்கு? அவன் புரியாமல் பார்க்க, எல்லாருமே நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அப்பத்தான் நான் உன்னை கட்டிப்பேன். சரியா போச்சு போ. நான் மட்டும் போதுமா? உன்னோட அக்காங்க மாமா எல்லாம் வேணாமா? ஆசைதான், நடக்கணுமே என அவன் பெருமூச்சு விட தயாளனின் வலது கன்னத்தில் தனது கரத்தை பதித்தாள் பூங்கொடி. ஆடவன் என்ன என்பது போல் பார்க்க, நம்ம கல்யாணம் நடந்தா சரி, ஒருவேளை அது நடக்காம போச்சுன்னா என்னை மறந்துட்டு வேற ஒரு பிள்ளையை கட்டிக்கணும் நீ. என்ன சரியா? நல்லா தானே இருக்க? இல்லை கிறுக்கு எதுவும் பிடிச்சிருச்சா உனக்கு? பேசுகிற பேச்சை பாரு. ஏன் நம்ம கல்யாணம் நடக்காம போகுது? அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி எல்லாம் யோசிக்காத. எதுனாலும் சரி, நான் இருக்கேன், அழகனும் இருக்கான், எங்களை மீறி எதுவும் ஆகிடாது. ம் என்றவள் வேறுபுறம் பார்வையை திருப்ப பாவையின் இடையில் கைகோர்த்து இழுத்து தனக்கு நெருக்கமாய் நிறுத்தி கொண்டான் தயாளன்.